எங்க போறேன்னு சொல்லு. நம்ம கோயிலுக்கு போலாமா? கோயிலுக்கு போலாமா? ஆ ஏறு அகார். எங்க போறோம் நம்ம? எங்க போறோம்? கோயிலுக்கா? சாமி எப்படி கும்பிடுவ? ஆ, கும்பிடு சாமி. சரி, நம்ம சாமி கும்பிட போலாம். சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லு, எல்லாருக்கும் பாய் சொல்லு. பாய். இன்னைக்கு நம்ம எங்க போறோம்? கோயிலுக்கு போயிட்டு அங்காளம்மா கோயில்ல கூழ் ஊத்த போறோம். ஏய் சிரிக்கிறாரே இவரு. ஆ, கூழ் ஊத்த போறோம். கூழ் ஊத்திட்டு அம்மனை வேண்டிட்டு வர போறோம். எனக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஆகுது. Match dress, match match dress. எங்க போறோம் நம்ம? கோயிலுக்கு. எல்லாரும் பாய் சொல்லு. பாய் பாய்.
பாய்.
வண்டியில் போலாமா? வண்டியில் தான் போறோம் நம்ம. எதில் போறோம்? சாமி கும்பிட போறோம். எப்படி கும்பிடணும் நமக்கு சாமி? ஃப்ரெண்ட்ஸ், டுடே வந்து நம்ம வந்து அங்காளம்மன் கோயிலுக்கு வந்து சாமி கும்பிட போகிறோம். அந்த விலாக் தான் போட போகிறோம். ஃபாலோ பண்ணினே வாங்க. அப்போ தான் நம்ம போடுற அந்த அங்காளம்மன் சாமியோட சக்தியை நம்ம பார்க்க போகிறோம். பாய் பாய். டாட்டா சொல், டாட்டா சொல். மாரியாத்தா போகுது ஒரு மாரியாத்தா, மாரியாத்தா. மாரியம்மா முத்து மாரியம்மா. ஓ குனி குனி கீழே குனிஞ்சு போ.
கோவிந்தா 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 கோவிந்தா. கோவிந்தா சொல்றா, கோவிந்தா சொல்லு, கோவிந்தா கோவிந்தா.
எந்த குறைபாடும் இல்லாதவும், எந்த மாங்கல்ய பிச்சை இல்லாதவும், குழந்தை பிச்சை இல்லாதவும் இந்த இடத்துல அமரல சித்தராப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுடா.
இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை.
ஒண்ணு மட்டும் தான் எனக்கு குறை.
இன்னும் என்ன குறை?
எனக்கு
ஐயோ, எங்களால முடியலம்மா, நாங்க என்ன செய்ய?
எனக்கு எல்லாம் நடக்கிற மாதிரி இருக்குது, சந்தோஷமா இருக்குது.
அம்மா, சரி, எங்களால முடியல, எங்களால முடியல
ம், அங்கேதான் இருக்குது.
எங்களால முடியல தாயி, நாங்க என்ன பண்றோம்?